ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தாலேயானால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய் வக்கரகதியில், நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கார். கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன், அதாவது தினக்கோள் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன், பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது கும்பராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். அதனால் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும், அதாவது கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் வரலும் வந்து இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் வரும். அதனால் பார்த்தாலேயானால் சந்திராஷ்டமம் அஞ்சு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாவது ராசிக்கு சந்திர பகவான் போகக்கூடிய காலகட்டம், மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சந்திரனை மதிகாரகன்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்களும் போட்டி வீட்டிலெல்லாம் போய் ஈடுபடுறது இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. வெளிநாட்டு பிரயாணம் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஒரு முயற்சிக்குன்னு போகிறது வந்து தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த பிரயாணத்தை எடுத்தே ஆகணும், இல்லை இந்த முயற்சியை செஞ்சே ஆகணும், இல்லை அன்றைக்கி வந்து ஒரு விஷயத்தை பண்ணியே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருந்தேன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு அவசியமாக கொடுத்துட்டு போங்க பசுமாட்டுக்கு. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும். சரி, இந்த வாரம் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் பத்தாம் தேதி அன்னைக்கு பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அகோபில மடம் ஐஷிங்கர் நாற்பத்தி ஐந்தாவது பட்டம் நாராயண யதீந்திரர்னு சொல்லக்கூடியவர். இப்போ இருக்கவர் ரங்கநாத யதீந்திரர், அவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயண யதீந்திரர்னு சொல்லக்கூடியவருடைய ஜெயந்தி. நாற்பத்தி ஐந்தாவது பட்ட அழகிய சிங்கர். அதாவது நாற்பத்தி நாலாவது பட்டம் ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் இது பண்ணவர், அவருக்கு அடுத்தவர் அவர். பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா ஏகாதசி, சர்வ ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாள். அன்றைக்கி உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ், அதாவது மருத்துவ உதவியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து கர்ப்பிணி பெண்கள் இவாளுக்கெல்லாம் எக்ஸப்ஷன் உண்டு, குழந்தைகள் இவாளுக்கெல்லாம் எக்ஸப்ஷன் உண்டு. முடிஞ்ச வரலும் வந்து இந்த சுஜின்னு சொல்லக்கூடிய அரிசியை பின்னப்படுத்தி சாப்பிடக்கூடிய வ வழக்கம் இருக்குது. அதனால் ஒரு வேளை சாப்பிட்றது அந்த மாதிரியான, இல்லை பழ பழங்கள் மட்டும் சாப்பிட்றது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறான். முடிஞ்ச வரலும் அன்றைக்கி சகஸ்ராம் சகஸ்ராம் சேவிக்கிறது இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணுறது வழக்கம். அதனால் வைஷ்ணவர்கள் சம்பிரதாயத்தில் ரொம்பவும் ஏகாதசி ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம். அதற்கு அடுத்து மிகவும் முக்கியமான நாள் இந்த வாரத்தில் அப்படின்னு பார்த்தலையானால் பதிமூணாம் தேதி பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரணி தீபம். பரணி தீபம்ன்றது கார்த்திகை மாதத்தில் பரணி தீபம் ரொம்பவும் விசேஷம். அதாவது ஒரு பத்து நாட்கள் கார்த்திகை மாதம் தீபத் திருவிழாவே நடக்கும். அண்ணாமலையார் தீபத் திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடியது அண்ணாமலையார் தீபம் பெரிய விசேஷம். திருவண்ணாமலையில் ரொம்பவும் ஏற்றம். அதுவும் வந்து இந்த கிரிவலம் வர்றது, அந்த கிரி இதுவில் வந்து அண்ணாமலையார் தீபம் ஏற்றுறது பெரிய விசேஷமாக இருக்கும். பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பரணி தீபம் கிருத்திகை தீபம் ரெண்டுமே வந்துடுறது இந்த வாட்டி. அதை தவிர பார்த்தேனால் இந்த இது காலகட்டத்தில் பதிமூணாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலமும் வருது. ஏன்னா ஏகாதசி பதினொன்றாம் தேதினா பன்னெண்டாம் தேதி துவாதசி, பிரதோஷ காலம்ன்றது சாயந்தரம் வரும். ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் ச சிவன் கோவிலில் கண்டிப்பாக சிவபெருமானை சேவிக்கிறது ரொம்பவும் விசேஷம். ஏன்னா பிரதோஷ காலங்களில் போய் எல்லா விதமான அதாவது தோஷங்களும் நீங்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்தை வேண்டினீங்கனாலும் அது வந்து நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடும். அதுவும் வந்து அதாவது உடல் பிரச்சனைகள், அதை தவிர கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே வந்து பிரதோஷ கால விரதம் இருந்து பிரதோஷம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ப பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்றது ரொம்பவும் விசேஷம். இந்த வாரம் பௌர்ணமி வருது. பௌர்ணமியில் பார்த்தாலேயானால் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பௌர்ணமி. பொதுவாகவே பௌர்ணமி எல்லா பௌர்ணமியும் ரொம்பவும் விசேஷம். அதுவும் கார்த்திகை பௌர்ணமி சொல்லவே வேண்டாம். ஏன்னா கார்த்திகை மாதம்னு நினச்சோம்னாலே, கார்த்திகை பௌ பௌர்ணமின்னு நினச்சோம்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடிய விசேஷம் பார்த்தாலேயானால் கார்த்திகை பௌர்ணமியில் இந்த திருவண்ணாமலை ஞாபகம் வரும். கார்த்திகை பௌர்ணமி தான் வந்து அர்த்தநாரீஸ்வரர் உண்டான காலகட்டம். அதனால் ப கார்த்திகை பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம்.
சரி, இந்த வாரம் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது மேஷம் முதல் மீனம் வரைன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுடைய அதாவது உங்களுக்கு ஜாதகத்தில் கன்சல்டேஷன் வேணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும், அதில் கூப்பிடுங்க. உங்களுடைய date, time, place of birth, அதை தவிர உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர், இதுவரையிலும் எனக்கு அனுப்புங்க. நான் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை போட்டுட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கு ஜாதகத்தை போடுறேன். அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா சந்தி ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது. ஏன்னா லக்ன சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தி, இது எல்லாமே பார்த்தாலும்னா நட்சத்திரம் வந்து மிருகசீரிஷமாகவே இருக்கும். ஆனால் அது உடஞ்ச நட்சத்திரன்றதுனால ரிஷபத்துலேயும் இருக்கும், மிதுனத்துலேயும் இருக்கும். அதே மாதிரி சித்ரா நட்சத்திரமாக இருக்கும், அது துலாத்துலேயும் இருக்கும், கன்னியிலையும் இருக்கும், புனர்பூசமாக இருக்கும், அது வந்து மிதுனத்துலேயும் இருக்கும், கடகத்துலேயும் இருக்கும். அதனால் நட்சத்திர சந்தியாக இருந்தாலும் சரி, பாத சந்தியாக இருந்தாலும் சரி, லக்ன சந்தியாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுடைய தசை என்ன நடக்கிறது, அந்த தசை இந்த இப்போ வந்து நல்லபடியாக இருக்குமா, உங்களுடைய லக்னத்துக்கு நல்லபடியாக இருக்குமா, அதெல்லாம் தெரிஞ்சுட்டு இந்த இந்த கோல்சார காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்து சொல்கிறேன். அது தவிர உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்னன்றதும் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷன் முதல் மீனம் வரை ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் என்ன பலன்னு பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலே ராகு பகவான் என்ன, அதாவது அளவுக்கு அதிகமான யோசனைகள், திங்கிங், அபரிமிதமான திங்கிங் வரக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் ரொம்ப அதிகம். அதாவது எல்லா விஷயத்தையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்தாலும் அதையும் மீறி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சப்தமத்தில் கேது, கேது ஏழாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக எதிர்பாலினத்தவரோட சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. நண்பர்களோட பிரச்சனை வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. ஏழரை சனி ப உங்களுக்கு போயின்னு இருக்கு. தேவையற்ற விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் மூலியமாக விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டு ஒம்பது அதிபதினு சொல்லக்கூடியவர் அஞ்சாம் இடத்துல நீச்சம் பெற்று போயிருக்கார். வக்கரம் அடைகிறதுனால பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவா நிச்சயம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக வெளிநாடு போகணும் போகணும்னு பார்த்துன்னு இருக்கவா, புதுசாக ப்ராஜெக்டில் வெளிநாடு போகணும்னு பார்த்துன்னு இருக்கவா, ஐடி கம்பெனியில் இருக்கிறவா, அதை தவிர இந்த இது பேங்கிங் செக்டரில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியாகும். அதுவும் மூணாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் நடந்தே தீரும். அது தவிர பார்த்தோம்னா எட்டாம் அதிபதியும் வந்து சுக்கிரனே. அதனால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் சிறு சிறு பிரச்சனைகளை எதிர்பாலினத்தவரோட இது பண்ணுவார். குடும்பத்தில் எதிர்பாலினத்தவரோட சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஈகோ கிளாஷ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல புதனும் சூரியனும் இருக்க, அதாவது புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும்பொழுது தந்தையினுடைய ச அதாவது தந்தையின் மூலியமாக வர வேண்டிய சொத்துக்கள் வரும். அது தவிர வந்து அரசாங்கத்திலிருந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் அதாவது ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தாலேயானால் புணர்ப்பு யோகம்னு சொல்கிறது. அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுடைய உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். தேவையற்ற செலவுகள் குழந்தைகளுக்கு பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் ராசியிலேயே சந்திர பகவான் வரார். எப்போ அப்படின்னா ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு எட்டு ஒம்பது மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி காலை ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசியிலே சந்திரன் இருக்கார். ராகுவோடு சேர்ந்த சந்திரன். அதனால் வந்து நீங்கள் நினைக்கக்கூடியது எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இருந்தாலும் வந்து உங்களுடைய அபரிமிதமான பிரம்மாண்டமான யோசனைகள்லாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறதுனால அதன் மூலியமாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியில் உடல் நலத்தில் சற்று க பின்னடைவு இருக்கும். ஏன்னா சந்திரன் ராகுவோடு சேர்ந்திருக்கிறதும் சப்தமத்தில் கேது இருக்கிறதும் பின்னடைவை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறார். அது வந்து பதினொன்றாம் தேதி காலை ஒரு ஒம்பது மணியிலிருந்து பதிமூணாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகம் அமையிறது. பரிவர்த்தனை யோகம் அமையிறதன் மூலியமாக ரெண்டு பேருமே, அதாவது செவ்வாயும் சந்திரனும் ஆட்சி பெற்றதற்கு சமம். செவ்வாயின் வீட்டில் சந்திரனும் சந்திரன் வீட்டில் செவ்வாயும் இருக்கிறது பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவோம். ஆட்சி பெற்றிருக்கிறதுக்கு சமம். அதனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து முயற்சி ஸ்தானத்தில் போய் சந்திரன் போகிறார். பெரிய ஏற்றம் கிடைக்கும்.
உங்களுடைய முயற்சிகள் அபரிமிதமான ஏற்றமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இது வந்து பதிமூணாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி மாலை ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திரன் போகிறார். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால கேந்திரத்தில் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. இருந்தாலும் திக்பலம் பெற்றிருக்கிறது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உடல்நிலையை சற்று பின்னடைவு இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்கள் இந்த இதில் அதாவது பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து கடல் வாணிபம் செய்பவர்கள், கடல் பிராணிகளை வைத்து வாணிப வாணிபங்கள் செய்கிறவங்க, வெத்தலை இந்த மாதிரியான கொடிகளிலிருந்து வரக்கூடிய ப்ராடக்டில் வா வாணிபம் செய்கிறவங்க, இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், அதாவது நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக நகர்ந்து செல்லும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.